வட்டா வட்டா இப்படி ஆஸ்திரேலியா கூட மட்டும் இப்படி மேட்சை க்ளோஸா கொண்டு போயே தோக்குறீங்களேப்பா. இப்படி வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. உண்மையிலே நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் ஸ்டார்டிங்ல பேட்டிங்ல பட்டைய கிளப்பிட்டாங்க. பிரித்திகா ராவலும் ஸ்மிருதி மந்தானாவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க பாருங்க. இருபத்தஞ்சாவது ஓவர்ல நூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்துட்டாங்க. விக்கெட்டே வந்து போலங்க. ரெண்டு பேரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆச்சு, அவ்வளவுதான், ஆஸ்திரேலியாவுக்கு மரண பயத்தை காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பகல் கனவு கண்டுட்டு இருந்தோம். அப்பதாங்க ஒரு கட்டத்துல ஸ்மிருதி மந்தானா வந்து அவுட் ஆயிட்டாங்க. அவங்க தான் அவுட் ஆனாங்க. பிரித்திகா ராவல் இருக்காங்கன்னு பார்த்தா பிரித்திகா ராவலும் வந்து அடுத்து கொஞ்ச நேரத்துல அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹெர்மன் பிரீத் காரு, ஹெர்லியன் டியால்னு சொல்லி எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இந்தியன் உமன்ஸ் டீமு நல்ல பொசிஷன்ல தான் வந்திருந்தாங்க. நாற்பத்தி அஞ்சாவது ஓவர்ல முந்நூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. அஞ்சே விக்கெட் தான் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமு ஐம்பது ஓவர் வரைக்கும் நின்று விளையாண்டாங்கன்னா போதும், கண்டிப்பா ஈஸியா முன்னூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ஜெமிமா அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரிலங்க. மாத்தி மாத்தி நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கு சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதனால நம்ம இந்தியா இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர்ல முன்னூத்தி முப்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோங்க. சரி, இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, முன்னூத்தி முப்பது ரன் அப்படின்றது ஒரு சாதாரண டார்கெட்டா? இந்த ஒரு டார்கெட்டை நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஈஸியா டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இந்தியா வந்து லிச்சிஃபீல்டோட விக்கெட்டை வந்து வேகமா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூனி சுதர்லான்னு சொல்லிட்டு மூணு விக்கெட்டை கொஞ்சம் வேகமாவே வந்து எடுத்துட்டோங்க. சரி, அப்படியே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கலான்னு பார்த்தா ஹீலியை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க. நான் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்னு சொல்லி செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்புனாங்க. செஞ்சுரி அடிச்சது மட்டும் இல்லாம நான் நூத்தி நாற்பது ரன்னுக்கு மேல எடுத்து நொறுக்கி தள்ளுவேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அவங்க கூட பெரியும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க ஹீலி கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு தான் போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். எப்படியோ ஹீலியோட விக்கெட்டை கூட எடுத்துட்டோங்க. ஆனா பெரியோட விக்கெட்டை கடைசி வரைக்கும் எடுக்கவே முடியலங்க. நான் நின்று மேட்சை வின் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு மற்ற பிளேயர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணனால இந்த மேட்சை ஆஸ்திரேலியா உமன்ஸ் டீம் நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர்ல மூணு விக்கெட் வித்தியாசத்துல ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்ச் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம். அதே மாதிரி கடைசி வரைக்கும் ஆல் அவுட் ஆகாம ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு முன்னூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஆஸ்திரேலியன் உமன்ஸ் டீமுக்கு அந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே ஒரு ப்ரெஷர் ஆயிருக்கும். அப்ப நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஈஸியா இவங்களோட பேட்டிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். ஆனா நம்ம ஆல் அவுட் ஆனதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய வீக் பாயிண்டா வந்து போயிடுச்சு.
ஆனா உண்மையிலே நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் எல்லா மேட்சையும் ஜெயிச்சுட்டு இந்த ஆஸ்திரேலியா கூட மட்டும் தோக்குறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா வந்திருக்குங்க. சரி, நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து இனிமேல் வரப்போற மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.